வணக்கம். சிம்மம் ராசி சிம்மம் லக்னம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். வருகின்ற 25ஆம் தேதி december மாதம் சுப பலம் பெற்றவராகிய சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி பூமிகாரகன் வீரத்திற்கு தைரியத்திற்கு அதிபதியான மங்களக்காரகனான செவ்வாய் பகவானின் ஆட்சி வீட்டில் பயணிக்கவிருக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழ்வு காரணமாக december மாதம் 25ஆம் தேதி முதல் உங்களுக்கு அபரிவிதமான அதிர்ஷ்ட பணப்புழக்கம் அதிகரிக்கப் போகிறது. எவ்வாறான மேலும் பல நன்மைகளெல்லாம் ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் கிரகங்களுடைய சஞ்சார அமைப்புகள் என்று பார்க்கும்போது காலபுருஷதத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் குரு, ரிஷபத்தில் சந்திரன், கன்னிராசியில் கேது, விருச்சிகத்தில் செவ்வாய் புதன் சுக்கிரன், தனுசுராசியில் சுக்கிரனும், கும்பமனையில் சனியும், மீனத்தில் ராகுவும் பயணிக்கிறார்கள். இவ்வாறான கிரகங்களின் சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வாறான முன்னேற்றங்கள் கிடைக்கப் போகிறது என்பது குறித்து இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் பார்க்கலாம். தேவர்களின் பிரகஸ்பதி என்றும் குரு என்றும் கருதப்படுபவர் சுக்ராச்சாரியார். இவரை சுக்கிர பகவான் என்று அழைக்கப்படுகிறது. சுக்கிர பகவானின் திசை கிழக்கு திசை என்றும் சுக்கிரனுடைய அதிதேவதையை இந்திராணி என்றும் பிரிருத்திய தேவதை இந்திரன் என்றும் சுக்கிர பகவானை வழிபடுவதற்குரிய திருத்தலம் ஸ்ரீரங்கம் என்று வேத நூல்களில் குறிப்பிட்டுள்ளது. சுக்கிர பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர். உலகியல் வாழ்வில் எத்தனை சந்தோஷங்கள் இருக்கிறதோ அல்லது தேவையோ அவைகள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து அருள்பவர் சுக்கிரன்தான். மேலும் சுக்கிரன் சுகபோகங்களை கொடுப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கையிருப்பு பெருங்கொண்ட பணத்திற்கு காரணகர்த்தாவும் கூட சுக்கிர பகவான்தான். சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகத்தை மட்டுமில்லாமல் செல்வத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுக்கக்கூடியவ வள்ளல். மேலும் சுக்கிர பகவானை காதல் இளவரசன், காதல்காரகன், காமகாரகன், களத்திரகாரகன் என்று போற்றப்படுகிறது. குறிப்பாக மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கை, மனவாழ்க்கை, குழந்தை பேறு அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதற்கு அடிப்படையான தாம்பத்திய உறவில் மகிழ்ச்சியாக இருப்பதும் சுக்கிர பகவானின் அனுகிரகத்தில்தான். சுக்கிரயோகம் அடித்தால் நீங்கள் பெருங்கொண்ட அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த உயர்ந்த நிலை வாழ்க்கையை மேற்கொள்வீர்கள் என்கின்றது சாஸ்திர மூலநூல். சுக்கிர பகவானுக்கு உரிய சுக்கிரவாரத்தில் சுக்கிரஓரையில் சுக்கிர பகவானை பிரார்த்தித்தால் விசேஷமானது என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் இந்த சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் சுக்கிரயோகங்களின் சிற்றின்பங்களின் அதிபதி திருமணயோகத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர். இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் சுக்கிரனிருக்கும் நிலையை பொறுத்து எல்லா பலன்களும் கிடைக்கும். உங்களுக்கு என்னப்பா நீங்க ராஜா, உங்களுக்கு சுக்கிர திசை அடிக்கிறது என்று சொல்வதுண்டு. உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பலம் பெற்றாலோ நீச்சம் பெற்றாலோ நீச்சபங்கமடைந்தாலோ என்ன பலன் கிடைக்கும் என்று பார்க்கும்போது அசுரகுருவான சுக்கிர பகவான் சுகபோகங்களின் அதிபதி.
சுக்கிர பகவான் களத்திரகாரகன். உங்களுக்கு பொன் பொருள், அழகான உடல் கட்டமைப்பு, அழகான வாழ்க்கை துணை, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, சொகுசு வண்டி வாகன யோகங்கள் போன்றவைகளுடன் சீரும் சிறப்புடன் வாழக்கூடிய யோகத்தை தருவது சொகுசுக்கு அதிபதியான சுக்கிர பகவான்தான். சுக்கிரன் காதலுக்கு காமத்துக்குகாரகன். அதிகாலையில் விடிவெள்ளியாக உதித்து மனிதனுக்கு காமக்கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் சுக்கிரன்தான். குடும்ப தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க சுக்கிர பகவானின் அருளால் மட்டுமே நடக்கக்கூடிய ஒன்று. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்கும் நிலையை சுக்கிர பகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்று போற்றப்படுகிறது. சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் ரிஷபம் ராசியில் மற்றும் துலாம் ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். மீனம் ராசியில் உச்சமும் கன்னிராசியில் நீச்சமும் அடைவார். சுக்கிர பகவான் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் கலாரசனை என்கின்ற அற்புதமான உணர்வை அளிக்கக்கூடியவர். காதல் கொண்டு பெருமளவிலான சுகமடையும் சிற்றின்பம் ஆனந்தத்தையும் திருமண யோகத்தையும் என்பது மட்டுமில்லாமல் மேலும் பல நன்மைகளை ஆணுக்கு தாம்பத்திய ஆர்வத்தை விந்துக்களின் வீரியத்தை அதிகரிக்கக்கூடியவர். பெண்களுக்கு நளின தன்மையும் அழகான தோற்றம், கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், அழகான கணவனையும் சுகபோகங்களையும் சொகுசு வாழ்க்கையையும் பெறக்கூடிய ஆற்றலையும் சுக்கிர பகவான் வாரி வழங்குவார். சுக்கிரன் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நல்ல யோகமான அம்சத்துடன் இருப்பது அவசியமாகிறது. உங்களுடைய இதத்திற்கு 1, 2, 4, 5, 7, 9, 10, 11 ஆகிய இடங்களில் பலம் பெற்று இருந்தால் நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவருடைய தசா காலமான 20 வருடங்களில் மிகப்பெரிய ராஜயோக அதிர்ஷ்டம் உண்டாகும். இப்படிப்பட்ட சுக்கிரன் நீச்சம் அடைந்தால் என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படும் என்று பார்க்கும்போது, அதாவது நீச்சம் என்றால் கெட்டு பலமிழந்து நிற்பது என்று பொருள். சுக்கிர பகவான் கன்னிராசியில் நீசம் அல்லது 6, 8, 12 போன்ற கிரகசேர்க்க பெற்று பலம் இழந்திருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படலாம். எதிர்பாலினத்தவரால் கௌரவக்குறைவு, திடீர் இழப்புகள், பண விரயம், ஆர்வக்குறைவு, அவமரியாதை, தர்ம சாஸ்திர வியாதி போன்ற கெடுபலன்கள் ஏற்படலாம். தாம்பத்திய வாழ்க்கையில் பாதிப்புகள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிர பகவான் நீச்சம் பெற்றிருந்தால் களத்திரகாரகத்துவம் குறைந்துவிடும். பெண்கள் வகை அனுகூலங்கள் ஆதாயங்கள் குறையும். சுகமான பலம், ஆடை ஆபரண வண்டிவாகன வசதிகள் குறையும். களத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் லட்சுமி அருள் இல்லாமல் இருந்தால் இல்லற தாம்பத்திய வாழ்க்கையில் தனது வயதிற்கு மூத்தவர்களுடன் சேர்ந்து சுகம் இல்லாமல் எப்பொழுதும் வருத்தத்துடனே இருப்பார்கள். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவான் ராஜயோகம் வழங்குவதில் வள்ளலாக இருக்கிறார். சுக்கிரன் நீச்ச பங்கம் பெற்றால் ஆட்சிபலம் பெற்ற நிலையில் இருப்பதை விட அதிக அளவிலான பெருங்கொண்ட யோகங்களை வாரி வழங்குவார். இதுவே நீச்சபங்கராஜயோகம் என்று கூறப்படுகிறது. சுக்கிரன் நீச்சம் பெற்று சந்திரனுடன் லக்ன கேந்திரத்தில் இணைந்தாலும் புதனுடன் இணைந்தாலும் குருபார்வை அல்லது சேர்க்கை பெற்றாலும் நீச்சபங்கராஜயோகத்தினை பெறும். நீச்ச பங்கம் பெற்ற சுக்கிரனுடைய திசை நடக்கும்போது நல்ல பல அதிர்ஷ்ட பலன்களை சுக்கிரன் வாரி வழங்குவார். ஒருவேளை இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் கெட்ட நிலையில் இருந்தால் முகத்தில் கண்பார்வை குறைவு போன்ற கோளாறுகள் உண்டாகும். தாம்பத்திய உறவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் சுக்கிர பகவான் என்பதால் சுக்கிரன் கெட்ட நிலையில் இருந்தால் உங்களுக்கு குழந்தை பாக்கிய தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்.
கட்டி கொப்பளம் மர்மஸ்தான நோய்கள் பால்வினை நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். சுக்கிர பகவான் பலம் பெற்று பலம் குறைந்து இருந்தாலும் சுக்கிரனுக்கு பரிகாரம் செய்வதன் மூலமாக யோகங்கள் அபிவிருத்தி அடையும். இந்த வகையில் திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை வழிபாடு செய்தல் சிறப்பு. மேலும் சுக்கிர தலமான கும்பகோணம் அருகே தஞ்சை சுக்கிர தலத்தில் சுக்கிரன் தனது தேவியருடன் அருள் அளிக்கிறார். அங்கு சென்று சுக்கிரனை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற அற்புதமான இனிமையான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்கிர பகவான் விருச்சிகம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய தருணங்களில் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்பட உள்ளது என்று பார்க்கின்றபோது சிம்மம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்ற செவ்வாயோடு ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கிறார். அவர் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்கின்றார். இந்த அமைப்பு யோக அமைப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் தொழில் முயற்சிகளில் பல நன்மைகள் அளிக்கும். தொழில் முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. வேலை உத்தியோகம் இந்த காலகட்டங்களில் திருப்திகரமாக இருக்கும். வருமானமும் உயர இருக்கின்றது. பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள நல்ல ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி அமைந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் குறிப்பாக சுக்கிரன் பல வெற்றிகளை உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொடுக்க இருக்கிறார். மகிழ்ச்சிக்குரிய பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. 8இல் ராகு இருந்தாலும் கூட குருவின் பார்வை உங்களுடைய ஜென்மராசியில் விழுவதால் பெரிய தொல்லைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. விருந்தினர்கள் வருகை அல்லது நீங்கள் விருந்தாளியாக செல்வது போன்ற அமைப்பு இந்த சுக்கிரப்பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்களில் ஏற்பட இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பங்களில் எதிர்பாராத ஒரு நபரை நீங்கள் சந்திக்கக்கூடும். அவரால் உங்களுடைய பணவரவுக்கு வழிவகுத்துக் கொடுக்கப்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை முன்னேற்றம் அடையும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துகிறது. மேலும் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான சகாயம் வெற்றி தைரிய வீரிய முயற்சி ஸ்தானத்தையும் பார்ப்பதால் நீங்கள் இந்த தருணத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் நிறைந்த காரிய வெற்றிகள் கிடைக்கும். மேலும் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பார்ப்பதால் திருமணம் சார்ந்த விஷயங்களில் சாதக பலன்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வீட்டில் கெட்டி மேளம் கொட்டும். மேலும் சுகத்தை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் மங்களகாரகன் பெண்களுடைய கர்ப்பப்பைக்கு காவலன் என்று சொல்லக்கூடிய வலுவாக இருக்கக்கூடிய செவ்வாயின் வீட்டில் இருப்பதும் குரு ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திரபாக்கியஸ்தானத்தை பார்ப்பதும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி நிகழ்வு காலகட்டத்தில் திருமணம் ஆகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று வருந்திக் கொண்டிருக்கும் சிம்மம் ராசி சிம்மம் லக்னம் தம்பதிகளுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறது. என்பது மட்டுமில்லாமல் காதல்காரகன் காதல் இளவரசன் காமகாரகன் என்று போற்றப்படும் சுக்கிரபகவானாலும் முழுமையான சுபரான குரு உங்களுடைய ஜென்மராசியையும் ஐந்தாமிடமான காதல் ஸ்தானத்தையும் மூன்றாமிடமான சகாய வெற்றி ஸ்தானத்தையும் பார்ப்பதால் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் நடந்தேறும்.
என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்வில் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டுமென்று பார்க்கும்போது புதன் பகவான் வக்ரம் பெறுவது நல்லதில்லை. நண்பர்களிடமும் கூட்டுத்தொழில் கூட்டாளிகளுடனும் கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களில் பயணிக்கும்போது கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருத்தல் வேண்டும். உங்களுடைய தவறான எண்ணங்களை தவிர்த்தல் நல்லது. உங்களுடைய சொந்த விஷயங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளும்போது கவனமாக இருத்தல் வேண்டும். கூடியவரைக்கும் சக ஊழியர்களுடன் உங்களுடைய சொந்த விஷயங்களையோ அல்லது மேல் அதிகாரிகளைப் பற்றியோ நிர்வாகத்தினைப் பற்றியோ குறை கூறுவதை தவிர்த்துக் கொள்ளுதல் நல்லது. இந்த தருணத்தில் உங்களுடைய வேலை நிமித்தமாக உங்களுடைய உத்தியோகமுண்டு நீங்களுண்டு என்று இருத்தல் சிறப்பு. இவ்வாறான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் மிக மிக அவசியம் என்று கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சிம்மம் ராசி சிம்மம் லக்ன ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி நிகழ்கின்ற தருணங்களில் கிரக நிலைகளின் ரீதியாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய பரிகாரம் என்னவென்று பார்க்கும்போது குரு ராகவேந்திரரை வணங்குங்கள். குதூகூலமான வாழ்க்கை உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். குறிப்பாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் தடங்கல்கள், தாமதங்கள், பணவிரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி உங்களுடைய வாழ்வில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படவிருக்கிறது.